Puthiya Boomi நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ராஜ்பாபு. இன்னைக்கு நம்ம பார்க்க போற இந்த கண்டென்ட் எபிசோடு ஒரு மானஸ்தருது. இன்னும் போட்டா மரியாதை இல்லாம போயிடுறதுக்காக மானஸ்தன்னு சொல்லாம மானஸ்தர்னு சொல்றோம். இந்த கண்டென்ட் முழுக்க முழுக்க ஒரு மானஸ்தரோட கதை. ஏங்க ஏதாவது நடுவுல கிராஸ் டாக் மாதிரி டக்குன்னு வந்துட்டு போச்சா மானஸ்தர்னு சொல்லும்போது? எடிட்டர் சார் நீங்க எதுவும் பண்ணல, தேவையில்லாத வேலைலாம் பண்ணக்கூடாது, புரியுதுங்களா? இது முழுக்க முழுக்க மானஸ்தர் சம்பந்தப்பட்ட கண்டென்ட்ன்றதால முழுக்க முழுக்க மானத்தை பத்தி மட்டும்தான் பேசணும். அந்த மானத்தை பத்தி நம்ம பேசுவதற்கு முன்பாக நண்பர்கள் யார் யார் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்களோ சப்ஸ்கிரைப் செய்து புதிய பூமிக்கு ஆதரவு தருமாறு கேட்டுக்கொண்டு இந்த காணொலியோட கண்டென்ட் உள்ள போயிடுவோம். ஒரு ஊர்ல, ஒரு ஊர் கிடையாது, நம்ம ஊர் தான். நம்ம ஊர்ல தான் ஆளுமை என்கின்ற ஒரு மானஸ்தர். ஏங்க இருங்க, மானத்தை பத்தியோ மானஸ்தரை பத்தியோ நம்ம பேசும்போதெல்லாம் டக்குன்னு ஏதாவது நம்ம கண்ணுக்கு முன்னாடி வந்து போற மாதிரி எனக்கு தெரியுது. எனக்கு மட்டும்தான் அப்படி தோணுதா இல்லை உங்களுக்கும் தோணுதான்னு தெரியல. சரி இருக்கட்டும், அது ஒரு ஓரமா தப்பு கிடையாது. நம்ம மானஸ்தருக்குள்ள வந்துருவோம். அந்த மானஸ்தருக்கு மானம்னா ரொம்ப பிடிக்கும். மானத்தோட வாழறவர் அவர். அப்படி மானத்தோட வாழறவரை சிஎம் ஸ்டாலின் அவர்கள் தான் பாருங்க பர்சனலா இரிட்டேட் பண்றது. எப்ப பார்த்தாலும் மக்களை ஏமாத்தி ஓட்டு வாங்குறதுக்காக நாங்களும் பிஸ்கெட் ஜேபி கட்சியோட கூட்டணியில் வைத்துக் கொண்டிருக்கிறோம்னு சொல்லினே இருக்கிறாரு, ஏமாத்தினுக்கிறாரு மக்களை.
ஆனா இன்னொரு பக்கம் நாட்டையே பாழ்படுத்துற பாஜக கூட கள்ளக்கூட்டணி வச்சுக்கிட்டு.
கூட்டணியில் இல்லை, நாங்க இதை தெளிவா சொல்லிடுறோம்.
பாரதிய ஜனதா கட்சியோடு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கூட்டணியிலே இல்லை. தேசிய ஜனநாயக கூட்டணியில் அதிமுக இல்லை. இதை ஊடக நண்பர்களும் பத்திரிகை நண்பர்களும் உறுதியாக சொல்கிறோம், உறுதியாக சொல்கிறோம். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பாரதிய ஜனதா கூட்டணியில் இல்லை, இல்லை, இல்லை.
அப்படியே நிறுத்துங்க. ஏங்க இதெல்லாம் நடந்து முடிஞ்சு போச்சேங்க. முதல்ல கூட்டணியில் இல்லைன்னு சொன்னாங்க, சத்திய பிரமாணம் கூட பண்ணாங்க, அடிச்சு சொன்னாங்க. அப்புறம் தான் கூட்டணியில் சேர்ந்துட்டாங்களே, அப்புறம் என்னன்னு கேட்கலாம். இது மானஸ்தர் பற்றின வரலாறு. அடிமானம் இருக்கு இல்லைங்களா, அந்த அடிமானத்துல இருந்து தோண்டி மக்கள் பார்வைக்கு கொண்டு வரணும். அப்படி கொண்டு வருகின்ற இந்த மானம் சற்று பிரேக் பண்ணி வைப்போம், அடுத்து பார்ப்போம். இப்போ அது என்னதுங்க? அது கூட்டணியே அரசா?
கூட்டணி அரசுன்னு சொல்லவே இல்லை. நீங்க தப்பா புரிஞ்சுக்கிட்டு ஏதோ ஏதோ வித்தையெல்லாம் காட்டுறீங்க. தயவு செய்து இந்த வித்தையெல்லாம் விட்டுருங்க.
இது எப்பங்க? போன வாரம். அதாவது பாருங்க, அமித்ஷா அவர்கள் கூட்டணி அறிவிச்சார் இல்லைங்களா, அந்த அறிவிப்பு கொடுத்த மேடையில ஏதோ கூட்டணி அரசு அமைவதாக சொல்லியிருந்தாரு. ஏங்க நீங்களா கற்பனை பண்ணிக்கிறீங்க இதே போல? அப்படிலாம் அவர் சொல்லவே இல்லை. நாங்களும் எங்களுக்குள்ள அதே போல ஒப்பந்தம்லாம் நாங்க போட்டுக்கவே இல்லை. எங்களுக்குள்ள கட்சிக்குள்ள கூட்டணி இருக்குதே தவிர கூட்டணி ஆட்சி கூட்டணி அரசெல்லாம் கிடையாதுன்ட்டு கிடையாதுன்னு இல்லை இல்லைன்னு சொன்ன அதே இடத்துலயே அவர் கூட்டணி ஆட்சின்னு தான் சொல்லியிருக்காரு பாருங்க.
அதாவது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பாரதிய ஜனதா கூட்டணி ஆட்சி அமைக்கும். பாரதிய ஜனதா கூட்டணி ஆட்சி அமைக்கும். புரிஞ்சுக்கங்க.
அவரே சொல்றாரு நல்லா தெள்ள தெளிவா, ரெண்டு கட்சியும் சேர்ந்து கூட்டணி ஆட்சி அமையும்னு சொல்லிட்டு. அப்படி சொல்லிட்டு ஏங்க தேவையில்லாம குழப்பறீங்க, ஏதாவது எங்க கிட்ட இருந்து நீங்க புடுங்கணும், செய்தியை சொல்றாங்க, செய்தியை நீங்க புடுங்கணும், அதெல்லாம் கிடையாது, தேவையில்லாம நீங்க குழப்பத்தை ஏற்படுத்துறீங்கன்ட்டு போன வாரம்.
ஏங்க திருப்பி திருப்பி ஏன் அதுக்குள்ள வர, ஏதாவது விறுவிறுப்பான செய்தி உங்களுக்கு வேணும், எங்கிட்ட இருந்து புடுங்க வேணும். ஆக அப்படிலாம் அவர் சொல்லவே இல்லை, திருப்பியும் சொன்னார்.
அதே இந்த வாரம் நேற்றைக்கு முன்தினம் மதுரைக்கு வந்த அமித்ஷா அவர்கள் தெரிவிச்ச அந்த ஆட்சி கூட்டணி விவரங்கள்.
इस तमिलनाडु में फिर से एक बार एनडीए की सरकार बनने जा रही है। भारतीय जनता पार्टी एआईडीएमके की सरकार बनने जा रही है।
போன வாரம் கூட்டணி அரசு அமையும்னு சொன்னாங்கன்னு சொன்னதை அடுத்து ஆளுமை அவர்கள்கிட்ட, சாரி மானஸ்தன் ஆளுமை அவர்கள்கிட்ட கேட்கும் போது நீங்களா கற்பனை பண்ணிக்காதீங்கன்னு ரிப்ளை கொடுத்தாரு. இப்ப பாருங்க, நேற்றைக்கு முன்தினம் வந்தவர் தெளிவா சொல்லிட்டு போயிட்டாரு, தமிழ்நாட்டில் 2026 தேசிய ஜனநாயக கூட்டணி தலைமையில் தான் ஆட்சி அமையும் என்று. இப்போ ஆளுமை அவர்கள், சாரி மானஸ்தர் ஆளுமை அவர்கள் என்ன சொல்ல போறாருங்க? ஒருவேளை ரிப்போர்ட்டர்ஸ் எல்லாம் மானசர் கிட்ட போயிட்டு கேட்கறாங்கன்னு வச்சுப்போம், என்னங்க என்னங்க கூட்டணி அரசெல்லாம் கிடையாதுங்க, கட்சியில் கூட்டணி சொன்னமே தவிர அரசியல் கூட்டணி இல்லைன்னு சொன்னீங்க. ஆனா இப்போ மொத்தத்துக்கே ஒட்டு மொத்தமாகவே உங்களை ஓரம் கட்டிட்டு என்டிஏ ஆட்சி தான் அமையும்னு சொல்லியிருக்காங்களே, இது குறித்து நீங்க என்னங்க சொல்ல போறீங்கன்னு கேட்டா, ஏங்க என்னப்பா பேசுறீங்க நீங்க? இதுக்கு முன்னாடி நாங்க ஏதாவது ஒன்ன சொன்னதையாவது நிறைவேற்றணுமா? நாங்க என்ன சொன்னோம்? அடிச்சு சொன்னோம், மக்களே மக்களே பாத்துக்கோங்க, 2024ஆம் ஆண்டு மட்டும் கிடையாது, வரப்போற சட்டமன்ற தேர்தலிலும் சேர்த்து கூட்டணியில் இல்லை என்பதை.
வருகின்ற நாடாளுமன்ற தேர்தல் மட்டுமல்ல, அடுத்து வருகின்ற சட்டமன்ற தேர்தலிலும் பிஜேபி கட்சியுடன் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கூட்டணி இல்லை என்பதை தெளிவுபடுத்துகிறேன்.
நான்லாம் தோக்க வேண்டிய ஆளே கிடையாது. இந்நேரம் நான் சட்டசபையில போயிட்டு 25 வருஷமா முடிசூடா மன்னனாக இருந்தேன் நான். யாரால தோத்த நானு? அதை நாங்க சொல்லக்கூடாது.
இவங்களோட கூட்டணி வச்சுதாங்க எங்க ஆட்சியே போச்சு. இல்லைன்னா நான் ஜெயிச்சிருப்பேங்க. ராயபுரத்துல வந்து நாளா தோக்குறாள். நாளா நான் மனம் திறந்து சொல்றேன், இதுவரை சொல்ல நீங்க கேள்வி கேட்டுதான் சொல்றேன். 25 வருஷம் முடிசூடா மன்னனா ராயபுரத்துல இருந்தேன் நான். தோல்வி என்பது அறியாதவனா இருந்தேன் நான். யாரால தோத்த? பிஜேபியால தான் தோத்த. யாரால தோத்த? பிஜேபியால தான் தோத்த.
அதை மட்டுமா சொன்னாரு? இந்த மைனாரிட்டி ஓட்டு இருக்கு இல்லைங்களா, மைனாரிட்டி ஓட்டு 40,000.
பிஜேபி இல்லைன்னா நாளா நேரம் சட்டமன்றத்துக்கு போயிருக்க வேண்டிய ஆளு. பிஜேபி இருக்கிறதுனால என் தொகுதியில ராயபுரத்துல 40,000 சிறுபான்மையின மக்கள், 40,000 ஓட்டு இஸ்லாமியர் கிறிஸ்தவர்கள். எம்எல்ஏ கோபம் கிடையாது, எம்எல்ஏ எந்த கோபம் கிடையாது. அப்பவே என்கிட்ட சொன்னாங்க, என்ன சொன்னாங்க, சார் பிஜேபி கழட்டி விட்டு வந்து. நான் சொன்னேன் வேஸ்ட் லக்கேஜ் தான், வேற என்ன பண்றது, சமயம் வரும்போது கழட்டி விட்டு நீங்க கவலைப்படாதீங்க. அதே மாதிரி நேரம் வந்தது கழட்டி விட்டாச்சு.
முடிசூடா மன்னன்ல ஆரம்பிச்சு கடைசியில பாருங்க வேஸ்ட் லக்கேஜ்ல முடிக்கிறாரு. அந்த வேஸ்ட் லக்கேஜை தேவையில்லாம நாங்க தலையில் வைத்து சுமந்த காரணத்தினால்தான்
தமிழ்நாடு முழுக்க பாத்தீங்கன்னா 2019 சரி 2021 சரி நாங்க தோத்தது பிஜேபியால, பிஜேபியால, பிஜேபியால. நாங்க தோத்தது பிஜேபியால, பிஜேபியால, பிஜேபியால.
இது கம்மிங்க. அடிமானத்துக்கு சொந்தமாக இருக்கிற அந்த மானஸ்தருக்கு துணையாக இருக்கிற மான தூண்கள் கொடுத்த ஸ்டேட்மெண்ட் ரொம்ப கம்மி. அடுத்தடுத்து வரிசையா 1 2 என்று வரிசைப்படுத்தி பேசுங்கள் பார்க்கலாம்.
பிஜேபியோட ஒட்டும் இல்லை, உறவும் இல்லை. பிஜேபியோடு இப்போதும் கூட்டணி இல்லை, எப்போதும் கூட்டணி இல்லை.
பத்தல, அடுத்து.
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இன்று முதல் பாரதிய ஜனதா கட்சியில் இருந்தும் தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருந்தும் விலகிக் கொள்கிறது என்ற
பத்தல, அதற்கடுத்து.
ஆனா இன்றைக்கு பிஜேபியுடைய மதவாதத்தை நாங்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. எங்க அம்மா வழியில் இன்னைக்கு புரட்சி தமிழர் எடப்பாடியார் முடிவெடுத்து இன்னைக்கு வந்திருக்கிறார்.
இன்னும் கொஞ்சம் தூக்கலாம் எக்ஸ்ட்ரா.
நாங்க இனிமேல் செத்தாலும் பிஜேபி பக்கமோ அல்லது சிறுபான்மை மக்கள் எதிராக இருக்கிற யாரு கூடயுமே சேர மாட்டோம் என்பதை உங்களுக்கு அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன்.
இதுவும் பத்தல, இன்னும்
உறுதியாக சொல்கிறோம், உறுதியாக சொல்கிறோம். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பாரதிய ஜனதா கூட்டணியில் இல்லை, இல்லை, இல்லை.
சொன்னாங்க இல்லைங்களா? எல்லாத்துக்கும் காரணம் பிஸ்கெட் ஜேபி கட்சி, பிஸ்கெட் ஜேபி கட்சி தான். அவங்க மட்டும் இல்லைன்னா நாங்க உருப்படியாய் ஓஹோன்னு போயிருப்போம்னு சொன்னாங்களா? மானஸ்தர் முதல் அந்த மானஸ்தருக்கு உறுதுணையாக இருக்கிற மான தூண்கள் வரைக்கும். சரி, இவ்வளவும் சொல்லிட்டு பேசிட்டு அப்புறம் ஏன் நீங்க கூட்டணி வச்சுக்கினீங்க அப்படின்னு கேட்கும்போது அதுக்கு ஒரு பதில் சொன்னாங்களே. அதாவது வேஸ்ட் லக்கேஜின்னு சொன்னதை விட இன்னும் ஒரு படி மேல போயிட்டு திருடர்கள். ஏங்க, ஒரு திருடன் திருடுறான், அந்த திருடன் திருந்தவே மாட்டானா?
கொள்கை மாறும். கொள்கை மாறிவிட்டால் ஒரு திருடன் நல்லவனாக மாறி ஒழுக்கமானவனாக மாறி ஒரு அற்புதமான மனிதனாக மாறிவிட்டார். அவரை மன்னிக்க மாட்டீர்களா?
நம்புங்கப்பா, நாதஸ் திருந்திட்டான். இப்ப முன்னமெல்லாம் கிடையாது. நாதஸ் திருந்திட்டான்னு யாரு சொன்னா? நாதஸே சொன்னான். அந்த வகையில் தான் பாருங்க, திருடினே இருக்கிற ஒரு திருடன் திருந்தி வந்து ஒரு சான்ஸ் கேட்கும்போது அந்த திருடனுக்கு சான்ஸ் கொடுக்க கூடாதா? சோ திருடன் மனம் வருந்தி திருந்தி வந்து நிற்கும் போது ஒரு சான்ஸ் கொடுக்கணும் இல்லைங்களா? அதனால பாருங்க, பிஸ்கெட் ஜேபி கட்சி என்கின்ற ஒரு திருடனை திருத்துவதற்காக பல்லாண்டு வாழ்க எம்ஜிஆர் போல அவதாரம் எடுத்தவர் தான் இந்த அடிமானத்துக்கு சொந்தமான மானஸ்தர். அதே மானஸ்தர் கிட்ட போயிட்டு கூட்டணி அரசு இல்லைன்னு சொன்னீங்களேங்க, கூட்டணி ஆட்சி இல்லைன்னு சொன்னீங்களேங்க, கட்சியில் ஒன்லி கூட்டணி, அரசு எல்லாம் கூட்டணி இல்லைன்னு சொன்னீங்களேங்க, இப்போ ஒட்டுமொத்தமாகவே நீங்க கூட இல்லையாமே, என்டிஏ தான் ஆட்சி அமைக்க போகுதுன்னு சொல்றாங்களே 2026 அமித்ஷா அவர்கள். இது குறித்து என்னங்க நினைக்கிறீங்கன்னு கேட்டா, என்னங்க என்ன கேட்டா, ஏங்க நாங்க எதையாவது உன்னையாவது உருப்படியா சொல்லியிருக்கோமா? அப்படி சொன்னதை எதையா காப்பாத்திருக்கோமா? ஸ்டாலின் அவர்கள் என்ன சொன்னாரு?
இதுதான் கள்ள கூட்டணி, இதுதான் கள்ள கூட்டணி.
சொன்னாரா? இவங்க ரெண்டு பேரும் நம்பாதீங்க, சும்மா தேர்தலுக்காக மக்களை ஏமாற்றுவதற்காக கூட்டணியிலிருந்து பிரிந்ததை போல நாடகம் ஆடுறாங்க, நடிக்கிறாங்க, நம்பாதீங்க, எப்பவுமே இவங்க ரெண்டு பேரும் கள்ள கூட்டணி தான் சொன்ன அவரை விமர்சனம் செஞ்சோம். என்னன்னு செஞ்சோம்? பொய் சொல்றாருங்க ஸ்டாலின் அவர்கள், மக்களை ஏமாற்றி ஓட்டு வாங்கி திசை திருப்புவதற்காக சும்மா எங்களை பார்த்து கள்ள கூட்டணி கள்ள கூட்டணி சொல்றாரு. என்னங்க எப்ப பார்த்தாலும் சொல்றாரு கள்ள கூட்டணிட்டு, நாங்க தான் தெளிவா சொல்லிட்டோம் இல்லைங்களா?
வேண்டுமென்றே திட்டமிட்டு இதை லைவ்லயே வச்சிருக்கோம் நீங்க நினைக்கிறீங்க. நான் தெளிவுபடுத்தி விட்டோம். ஏற்கனவே நாடாளுமன்றத்திலையும் தெளிவுபடுத்திட்டோம். அடுத்து வருகின்ற சட்டமன்ற தேர்தலிலும் பாரதிய ஜனதா கட்சியோட கூட்டணியிலிருந்து தெளிவுபடுத்திட்டோம். அதை தவிர்த்து தான் நாங்கள் பேசிட்டு இருக்கிறோம். மீண்டும் மீண்டும் இந்த கேள்வி இனிமேல் எழுப்ப வேண்டாம். ஊடக நண்பர்கள், பத்திரிகை நண்பர்கள்.
ஸ்பாட்ல கற்பூரத்தை அடிச்சு சத்தியம் மட்டும்தான் பண்ணல, அதை தவிர்த்து பாக்கி எல்லாத்தையுமே பண்ணாங்க. சத்திய பிரமாணம் எடுத்தாங்க எல்லாருமே, இல்லை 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 என்று. நாங்க இல்லைன்னு சொல்லும் போதும் நம்பனீங்க, நாங்க இல்லைன்னு சொல்லி நாங்க சொன்ன அந்த நாக்கோட ஈரம் காய்வதற்குள் கூட்டணி வச்சுக்கிறோம்னு சொன்னோம், அதையும் நம்புறீங்க, ஏத்துக்கிறீங்க.
தெளிவா பேசிட்டாரு. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பாரதிய ஜனதா கட்சியும் அடுத்த ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் கூட்டணி அமைத்து
அதே மாதிரி தான் கூட்டணி அரசுன்னு போன வாரம் சொன்னார் அமித்ஷா அவர்கள். அது குறித்து மானசர்கிட்ட கேட்கும் போது இல்லை நீங்க தான் தேவையில்லாம குழப்பறீங்க அப்படின்னாரு. இந்த வாரம் என்டிஏ ஆட்சி தான் அமைய போகுதுன்னு சொல்லிட்டாரு. அது குறித்து ஆளுமை ஐயா அவர்கள்கிட்ட கேட்டா என்ன சொல்லுவாரு? உங்களுக்கு காதெல்லாம் ஒழுங்கா கேட்கலங்க. யார் சொன்னா அப்படி? யார் சொன்னாங்க? யார் எப்படி சொன்னது? என்டிஏ அரசு அமையும்னு சொன்னாரு. சொன்னாரா? அவரு சொல்லலைங்க. அவர் என்னமோ ஆளுமை தலைமையில் தான் ஆட்சி அமைய போகுதுன்னு சொன்னாரு. ஆனா பாருங்க, டிரான்ஸ்லேட் பண்றவர் தான் பாருங்க, ஹிந்தி தெரியாது போடா குரூப்பை சேர்ந்தவர் போதுக்கு அவர் பேசுற ஹிந்தி புரியாம வேற மாதிரி மாத்தி சொல்லிட்டாரு. அமித்ஷா அவர்கள் தான் அப்படி சொல்லவே இல்லை, தேவையில்லாம நீங்களும் கற்பனை பண்ணிக்காதீங்க அப்படின்ட்டு மறுப்பு கொடுத்தாலும் அதையும் நீங்க நம்ப தான் போறீங்கன்றது மானஸ்தன். உன்னை நினைத்து திரைப்படத்துல டுபாகூர் ஜோசியரை பார்த்து கேட்பாங்க இல்லைங்களா, நீ சொன்னதுல ஏதாவது ஒன்னாவது உருப்படியா இருக்காயான்ட்டு. அந்த மாதிரி ஏதாவது ஒன்னாவது ஆட்சியில் இருக்கும் போதும் சரி, ஆட்சியில் இல்லாத போதும் சரி, ஆட்சிக்கு வரணும்னு நினைக்கிற அந்த இடத்துலயும் சரி, உண்மை அப்படின்ற ஒரு வார்த்தை இருக்குன்னு கொஞ்சமா தெரிஞ்சு அந்த உண்மைக்கு மதிப்பளித்து உண்மையா ஏதாவது ஒரு இடத்துல உண்மையை பேசியிருக்காரா? சிறுபான்மையினர் எங்களுக்கு ஓட்டு போடாம போயிட்டாங்க, 40,000 ஓட்டு, 40,000 ஓட்டு போயே போச்சு அப்படின்றாங்க. எதனால போயே போச்சு? வரக்கூடாத வேஸ்ட் லக்கேஜ் வந்தது, அதனால போயே போச்சு அப்படின்றாங்க. இப்ப கூட்டணி ஆட்சி தமிழ்நாட்டில் இருந்த சமயத்துல இந்த சிஏஏ சட்டத்தை குறித்து சட்டமன்றத்தில் கேள்வி எழுப்பிய போது முதல்வர் அப்படின்ற ஒரு பதவியில இருக்கிற அந்த கெத்தின் காரணமாக யாருங்க, யாரு சொன்னது, யாரு சொன்னா, என்னங்க உங்களுக்கு பிரச்சனை, என்ன இது, எல்லாத்தையும் தேவையில்லாம நீங்க ஏதாவது பண்ணி அப்படியே அமைதியா இருக்கிற தமிழ்நாட்டை நீங்க வந்து அமைதியை குந்தங்க விளைவிக்கிறீங்க. யாரு சொன்னா சொல்லுங்க, நான் விளக்கம் கொடுக்குறேன்.
நம்முடைய அரசு இந்திய குடிமக்களுக்கு ஏற்பட்டக்கூடிய சவாலுக்கு எதிராக, சிஏஏக்கு எதிராக ஒரு தீர்மானம் போடுமா என்ற ஒரு கேள்வி நாங்கள் கேட்கின்றோம்.
இதே சொல்லி சொல்லி நீங்க நாட்டு மக்களை ஏமாத்திட்டே இருக்கிறீங்க. இதனால் யார் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க சொல்லுங்க, நாங்க தீர்வு வாங்குறோம். தமிழ்நாட்டில் வாழ்கின்ற தமிழ் மண்ணில் பிறந்த எந்த சிறுபான்மை மக்கள் பாதிக்கிறார்கள் என்று சுட்டி காட்டுங்க, நாங்க அதுக்கு பதில் சொல்றோம். அதை விட்டுட்டு மக்களை ஏமாத்தி நாடகமாடி தவறான அவதூறான செய்தி சொல்லி இன்றைக்கு ஒரு நல்ல அமைதியா வாழ்கின்ற அந்த மாநிலத்தில் இன்றைக்கு தொந்தரவு ஏற்பட்ட நிலையில ஏற்பட்டு என்ன சொல்லுங்க? யார் பாதிச்சிருக்கிறா? விளக்கம் சொல்லுங்க, நான் பதில் சொல்றேன்.
அதே சிஏஏ குறித்து ரிப்போர்ட்டர்ஸ்லாம் பிரஸ் மீட்ல பாருங்க, முதல்வராக இருக்கும்போது மானஸ்தர்கிட்ட கேள்வி கேட்டாங்க, என்னங்க என்னங்க நீங்க கூட்டணி நிர்பந்தத்தின் காரணமாகத்தான் இந்த சிஏல நீங்க கையெழுத்து போட்டீங்களான்னு சொல்லி. அப்படிலாம் கிடையாது, யார் சொன்னா? நிர்பந்தத்திலாம் காரணம்லாம் கிடையவே கிடையாது. இந்த சட்டம் வந்து நாட்டுக்கு தேவையான சட்டம். இதனால பாருங்க, யாருக்கும் இந்தியாவில் உள்ள எந்த ஒரு சிறுபான்மையினருக்கும் எவ்வித பாதிப்பும் கிடையாது.
இப்போ கூட்டணி தர்மத்திற்காக தான் சார், கூட்டணி தர்மத்துக்காக தான் இந்த மசோதாவுக்கு சட்டத்துக்கு நாங்கள் அனுமதி வழங்கணும், ஒப்புதல் வழங்கணும்னு பாமக சொல்லிக்காக உங்க கூட்டணி இருக்காங்க. இப்போ அதிமுகவும் அதே நிர்பந்தத்தினால தான் கொடுத்தாங்க.
அப்படியெல்லாம் கிடையாது, நிர்பந்தம்லாம் கிடையாது. நான் தான் தெளிவா சொல்லியிருக்கேனே, மீண்டும் மீண்டும் தெளிவாகப்படுத்துகிறேன். இந்தியாவில் வாழ்கின்ற இந்தியர்களுக்கு, இந்தியாவில் வாழ்கின்ற இந்தியர்களுக்கு இந்த குடியுரிமை திருத்த சட்டத்தின் மூலமாக எவ்வித பாதிப்பும் கிடையாது, எவ்வித பாதிப்பும் கிடையாது, எவ்வித பாதிப்பும் கிடையாது.
பிஸ்கேஜேபி கட்சியோடு கூட்டணியில் இருந்து ஆட்சியில் இருந்த சமயத்தில் முதல்வராக இருக்கும்போது சிஏஏ குறித்து இதை போல சொன்னாரு. அதையும் பாருங்க கேட்டாங்க. இதே பாருங்க, பதவி போன பிறகு எதிர்கட்சின்ற இடத்துக்கு வந்ததற்கு பிறகு இதே சிஏஏ குறித்து அதெல்லாம் கிடையவே கிடையாது, இந்த சிஏவை எதிர்த்து யார் யாரெல்லாம் போராட்டம் பண்ணாங்களோ அவங்களுக்கு முழு பாதுகாப்பு எங்க அரசு கொடுத்தது.
அப்பொழுது கூட போராட்டம் நடைபெற்றது. சிறுபான்மை மக்கள் போராட்டம் செய்தீர்கள், முழு பாதுகாப்பு கொடுத்தோம். யார் கேட்டாலும் முழு பாதுகாப்பு கொடுத்தோம். யார் கேட்டாலும் எப்பொழுது வேண்டாலும் போராட்டத்திற்கு நாங்கள் அனுமதி கொடுத்தோம்.
அதே மாதிரிதான் இந்த அடி மானத்துக்கு சொந்தமான மானஸ்தரோட போன வாரம் இந்த வாரம் சிஏவை குறித்து சிஎம்ஆ இருக்கும்போது கேட்கும்போது எவ்வித பாதிப்பும் கிடையாது. இதை எதிர்கட்சியாக வந்த பிறகு சிஏவை எதிர்த்து யாராவது ஓட்டு போட்டா எங்க ஆட்சி இருக்காதுன்னு மிரட்டினாங்க. ஆனா அப்படி இருந்தோம் சிஏவை எதிர்த்து நாங்க ஓட்டு போட்டோம். அதை மறந்துட்டு பேசுறாங்க.
இங்கே கூட பேசுகின்ற பொழுது சிஏ பற்றி பேசினார்கள். நான் எதிர்த்து ஓட்டு போட்டிருந்தா ஆட்சி இருக்காதுன்னு சொன்னாரு. அவர் எதிர்த்து ஓட்டு போட்ட பிறகு ஆட்சி இருந்தது அதிமுக ஆட்சி. அவர் எதிர்த்து ஓட்டு போட்ட பிறகு ஆட்சி இருந்தது அதிமுக ஆட்சி. அது மறந்துட்டு.
இந்த மானத்துக்கு எப்படின்னா மற்ற மானத்துக்கெல்லாம் எப்படிங்க? மதுரைக்கு அமித்ஷா அவர்கள் வந்தது சம்பந்தமாக நேற்றைய தினம் நடந்த ஊடக விவாதத்தில் குமரகுரு அவர்கள் நம்ம ஆளுமை மானஸ்தரை குறித்து இதை போல சொன்னார்கள்.
சொல்லுங்க, 2021 ரொம்ப அழகா சொன்னார். 2021 நாங்கெல்லாம் கூட்டணியோட அதிமுக நின்னோம், நீங்களும் நின்னீங்க. 10 வருஷம் ஆன்டி இன்கம்பன்சிக்கு அப்புறம் வந்து நடக்கிற எலெக்ஷன் யாரு? ஜெயலலிதாங்கிற மாபெரும் ஒரு ஆளுமை இல்லாத நேரத்துல ஒரு சாதாரண தொண்டனாக வாழ்க்கை தொடங்கிய எடப்பாடி தலைமையில ஒரு கட்சி வருது. எவ்வளவு சீட்டு? 67 சீட்டு.
அடிமட்டத்துல இருந்து ரொம்ப கஷ்டப்பட்டு முன்னுக்கு மேல வந்தவர்னு மானஸ்தரை குறித்த வீர வரலாறு நமக்கு தெரியுதுங்க. ஆனா பாருங்க, தற்கொலை மலைக்கு தெரியலீங்களே. கஷ்டப்பட்டு வந்தார்னு ஒரு பக்கம் அதே கட்சியை சேர்ந்தவங்க தான் சொல்றாங்க. அதே கட்சியை சேர்ந்த முன்னாள் மாநில தலைவராக இருக்கும்போது நம்ம மானஸ்தரை குறித்து என்ன சொன்னாருங்க
இன்னைக்கு இருக்கக்கூடிய அதிமுக தன்னுடைய தன்மையெல்லாம் இழந்து, இதற்கு முன்பு புரட்சி தலைவர் புரட்சி தலைவர் எப்படி எல்லாம் இருந்தார்களோ அதையெல்லாம் தாண்டி இன்னைக்கு இருக்கக்கூடிய அதிமுக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தலைமையில் எப்படி ஆயிடுச்சுன்னா ஒரு பிட்டிங் ஏஜென்ட் பார்ட்டியாக மாறி இருக்கிறது. டெண்டர்ல போடுவாங்க, ஹையஸ்ட் டெண்டர் லோவஸ்ட் டெண்டர்னு போடுவாங்க. அதுபோல் ஹையஸ்ட் டெண்டர் கட்சியாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதிமுக வழிநடத்தி கொண்டிருக்கிறார். இந்த கருத்தை பேச வேண்டாம் நினைச்சேன். காலையிலே எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்னை பற்றி சில கருத்துக்களை சொல்லியிருந்தார்கள், கட்சியை பற்றி சில கருத்துக்கள் சொல்லியிருந்தார். யாரையோ பிடித்து பதவிக்கு வந்த அண்ணாமலைக்கு என்ன தெரியும்? உழைக்காமலே பதவிக்கு வந்த அண்ணாமலைக்கு என்ன தெரியும்? அண்ணாமலைக்கு இருப்பது வாயும் வாக்கும் தான். அவர் மைக்க பார்த்தாவே பொய் பேசுவாரு அப்படின்னு எடப்பாடி அவர்கள் சொல்லியிருக்கிறார்.
பாருங்க. கேட்கிற நமக்கே ரத்தம் கொதிக்குதே மானஸ்தரை பத்தி பேசுறதை பார்க்கும்போது. அப்ப மானஸ்தருக்கு எப்படி இருக்கும், எப்படி இருக்கும்? அப்படிதான் இருக்கும்.
தவழ்ந்து காலில் விழுந்து பதவியை பிடித்த எடப்பாடி பழனிசாமி இந்த தன்மானமிக்க ஒரு விவசாயினுடைய மகனை பச்சையின்களை 10 ஆண்டு காலம் கையெழுத்து போட்டு ஒரு பைசா வாங்காத அண்ணாமலையை பற்றி சொல்வதற்கு எடப்பாடி பழனிசாமி என்கின்ற தற்கொலைக்கு எந்த விதமான அதிகாரம் கிடையாது. இது அகந்தை, இது அகந்தை. 2026 புரட்சி தலைவர் புரட்சி தலைவர் நடத்துகின்ற கட்சி இது போன்ற கேட்டு தலைவர்கள் என்று வழிநடத்திக் கொண்டிருக்கின்றீர்கள். தூக்கி எறியப்படுவீர்கள். 4000 இடம் கூட கிடையாது. 2026 சட்டமன்ற தேர்தலில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு 4000 கூட கிடையாது.
அந்த மாதிரி நம்ம மானஸ்தரை குறித்து பேசி அதே கட்சி கூட தான் பாருங்க கூட்டணியில போய் விழுந்திருக்காரு. அப்படி விழுந்த அந்த கூட்டணிக்குள்ள இப்போதைக்கு அவர் இருக்காரா இல்லையான்ட்டு அவருக்கே தெரியாது, மற்றவங்களுக்கு எப்படி தெரியும்? ஏன்னா பாருங்க, 2026 அதிமுக தலைமையில் ஆட்சி இல்லை, என்டிஏ தலைமையில் தான் ஆட்சி அமைய போகிறதுன்ட்டு உறுதிப்படுத்திட்டாங்க. நண்பர்களுக்கு நினைவு இருந்தால் ஒரு சின்ன விஷயத்தை இந்த இடத்துல ஞாபகப்படுத்திடுறாங்க. அமித்ஷா அவர்கள் 2026 என்டிஏ தலைமையில் தான் ஆட்சி அமைய போகுதுன்னு சொல்வதற்கு 3 தினங்களுக்கு முன்பாகவே நம்ம ஒரு காணொலி வெளியிட்டிருந்தோம். அந்த காணொலியில் நம்ம என்ன சொல்லியிருந்தோம்? ஒருவேளை பாருங்க, தப்பி தவறி ஏதோ ஒரு காரணங்களுக்காக திமுக கட்சியின் மீது இருக்கிற ஒரு சில அதிருப்தியின் காரணமாக ஓட்டு அதிமுக கட்சி கூட்டணிக்கு போட்டுறாங்கன்னு வச்சுப்போம். மக்கள் ரப்பர் ஸ்டாம்பு மாதிரி தான் நம்ம மானஸ்தர் இருப்பார்னு சொல்லியிருந்தோம். ஆனா ஒரு படி மேல போயிட்டு அந்த ரப்பர் ஸ்டாம்புக்கு கூட அவர் சரிப்பட்டு வரமாட்டாரு, அவர் இப்போதைக்கு ஓரமா இருக்கட்டும்ங்க, என்டிஏ தலைமையில் தான் ஆட்சி அமைய போகுதுன்ட்டு 3 தினங்களுக்கு முன்பாகவே பாருங்க சொல்ல போதும் நம்மளே சொல்லியிருந்தோம். தமிழ்நாட்டில் மாநில அரசு ஆட்சி அதிகாரத்தில் இல்லாத போதே மத்திய அரசு ஆட்சி அதிகாரத்தை பிஸ்கெட் ஜேபி கட்சி கையில் வைத்துக் கொண்டு தமிழ்நாட்டை எந்தெந்த வகையிலெல்லாம் பாருங்க, அது கல்விக்கான நிதி உட்பட அனைத்து விஷயத்திலும் தமிழ்நாட்டை எந்த அளவுக்கு வஞ்சிக்க முடியுமோ அந்த அளவுக்கு வஞ்சித்துக் கொண்டிருக்கும் இவர்கள் திடீரென்று பாருங்க தமிழ்நாட்டில் வந்து ஒருவேளை ஆட்சியில வந்து உட்கார்ற பட்சத்துல இவங்க ஆட்சியின் கீழ் தமிழ்நாடு என்ன நிலைமைக்கு போகும்னு கேட்டிருந்தோம். அப்படி கேட்கும்போது என்ன சொன்னாங்க? அதெல்லாம் கிடையாது, தெளிவா நாங்க சொல்லிட்டோம், கட்சியில் கூட்டணியை தவிர ஆட்சியில் கூட்டணி அரசியல் கூட்டணி எல்லாம் கிடையவே கிடையாது, தேவையில்லாம நீங்க தான் சென்சிட்டிவ் ஆக்குறீங்க அப்படின்னு சொன்னாங்க. இன்றைய கட்சியில் என்னங்க, அந்த கூட்டணி அரசுக்குள்ள ஆளுமை சாரி மானஸ்தர் இருப்பாரான்ட்டு அவருக்கே தெரியாது, அவருக்கே தெரியாது. அந்த மானஸ்தரை கூட ஒட்டுமொத்தமா தூக்கி வெளியே போட்டுட்டு என்டிஏ தலைமையில தான் தமிழ்நாட்டில் ஆட்சி அமைய போகுதுன்றாங்க. சொன்னா யாருங்க கேட்கறாங்க? ரப்பர் ஸ்டாம்ப் மாதிரி தான் நம்ம மானஸ்தரை வச்சுனுக்க போறாங்கன்னு சொன்னா யாருங்க கேட்கறாங்க? சிஎம் சொல்லியே கேட்கல. அவர் ரொம்ப நாளாவே சொல்லினுக்காரு, உண்மை இதுதான்ப்பா, உண்மை இதுதான்ப்பா, நம்புங்கப்பா நம்புங்கப்பா. இவங்க ரெண்டு பேரும் இந்த நிமிஷம் மட்டும் கள்ள கூட்டணியில் இருக்கிறாங்கன்னு சிஎம் சொல்லியே யாரும் கேட்கல.
அப்படி பேசுறப்ப பாஜக விமர்சிச்சு அவர் வாயிலிருந்து ஒரு வார்த்தையாவது வந்துச்சா? இதுதான் கள்ள கூட்டணி, இதுதான் கள்ள கூட்டணி.
இந்த இடத்துல திடீர்னு பாருங்க, ஒருவேளை மானஸ்தருக்கு ரொம்ப கோபம் கொதிச்சு போய் நம்ம அமித்ஷா அவர்களுக்கு போன் போட்டு, என்ன ஜி என்ன இது, நான் என்ன சொன்னேன், நீங்க என்ன செஞ்சிருக்கீங்க, நான் என்ன சொன்னேன், கியா கே போல் தியா நாமே, ஐயோ நீங்க ஏங்க ஹிந்தியில பேசுறீங்க, யாரா டிரான்ஸ்லேட் பண்ணுங்கப்பா, என்ன இல்லைங்க என்ன சொன்னீங்கன்னு கேட்கறாருங்க அவரு. நாங்க என்ன சொன்னோம், 2026 தேர்தல் நடந்து முடிகிற வரைக்கும் அமைதியா இருங்கோன்னு, எல்லாத்தையும் உடைச்சிடாதீங்க, கூட்டணி அரசு தான் அமைய போகுது, உங்க தலைமையில் தான் நீங்க வந்து உட்கார போறீங்க சீட்ல, இருந்தாலும் அதை ரகசியமா மூடி மறைச்சு கட்டி காப்பாத்துங்கன்னு சொன்ன. ஓட்டு வாங்கிறதுக்கு அப்புறம் வழக்கம் போல கூட்டணி இல்லை இல்லைன்னு சொல்லி ஏமாத்துற மாதிரி, ஓட்டு வாங்குறதுக்கு அப்புறம் கூட்டணி அரசு இல்லை இல்லைன்னு ஏமாத்துற மாதிரி கூட்டணி அரசு தான்ட்டு மக்களை ஏமாத்திடுவோம். 5 வருஷம் அதுக்கப்புறம் ஓட்டு போடுறதுக்கு அப்புறம் ஒன்றும் பண்ண முடியாதுங்க. அது வரைக்கும் பொறுமையா இருங்க இருங்கன்னு சொன்ன உங்களை யாருங்க உண்மையை உடைக்க சொன்னதுன்ட்டு கோபத்துல கொதிச்சு போய் மானசர் போன் போட்டு கேட்டிருக்க வாய்ப்பு இருக்கோ? எது எப்படி இருந்தாலும் ஒட்டுமொத்தமா கூட்டி கழிச்சு வச்சு பார்க்கும்போது நடப்பவை எல்லாம் நன்மைக்குன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அந்த வகையில நடக்கிறதெல்லாம் ஒரு வகையில் நல்லதுக்கு தாங்க. முதல்வர் சொன்ன அந்த கள்ள கூட்டணின்ற வார்த்தை ஒரு வேளை நிறைவேறாமல் போயிருந்தால், நடக்காம இருந்திருந்தா முதல்வர் பொய் சொல்றாரு அப்படின்ற ஒரு பட்டியலில் போய் சேர்ந்திருக்கோம். இப்ப பாருங்க, அது உண்மையாயிடுச்சு. அதே மாதிரி தான் பாருங்க, இவர் ஒவ்வொரு இடத்துலயும் பேசுறது எல்லாமே பொய் தான். அந்த வரிசையில கூட்டணி அரசு அமையாதுன்னு பொய் தாங்க சொல்றாரு. ஓட்டு போட்ட பிறகு கூட்டணி அரசு தான் அமைய போகுது, என்டிஏ தலைமையில் தான் ஆட்சி அமைய போகுது, பிகேஜேபி கட்சியை சேர்ந்தவங்க தான் தமிழ்நாடு அமைச்சரவையில் ஒட்டுமொத்தமாகவே தமிழ்நாடு சட்டமன்றம் முழுவதும் இவங்க தான் ஆக்கிரமித்துக் கொண்டு இவங்க தலைமையில் தான் தமிழ்நாட்டில் ஆட்சி நடக்க போகுது. எல்லா இடத்துலயும் இல்லை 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 என்று பொய் பேசிந்த இதே மானஸ்தர் தான் பாருங்க, ஒருவேளை ஓட்டு போட்டு ஆட்சியை தேர்ந்தெடுக்கிற பட்சத்துல ஏதாவது கேள்வி கேட்டா, எப்பா நான் சொன்னது ஏதாவது உண்மையாவது நிறைவேற்றிருக்கணும், எல்லா இடத்துலயும் பொய் தான் பேசன்னு தெரியுது இல்லைங்களா? அப்புறம் ஏன் என்ன நம்பினீங்கன்னு 2026 தேர்தலுக்கு பிறகு ஓட்டு போட்டு ஒரு ஆட்சியில உட்கார்ந்ததற்கு பிறகும் பாருங்க இதே மாதிரி தான் சொல்லுவாரு. அதனால தான் பாருங்க நடப்பவை எல்லாம் நன்மைக்கு. தேர்தலுக்கு ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே இவங்களுக்குள்ள இருக்கிற அந்த உண்மை ஒப்பந்தம் என்னன்ட்டு ஒட்டுமொத்தமா பாருங்க, கள்ளங்கபடம் இல்லாத அந்த வெள்ளையான மனசு அமித்ஷா அவர்கள் போட்டு உடைச்சிட்டாரு. இதையும் தாண்டி இல்லை இல்லைங்க நான் மானசர் தலைமையில் அமைந்த அந்த கூட்டணிக்கு ஓட்டு போட்டே தான் தீருவேன்னு அடம் பிடிச்சி ஓட்டு போடுற பட்சத்துல இவங்க தலைமையில ஆட்சி தமிழ்நாட்டில் நடந்தா என்ன நடக்கும்?
கோவிந்தா கோவிந்தா.
அமிர்தம் ஒட்டுமொத்தமா எல்லாத்தையும் கூட்டி கழிச்சு இந்த காணொலிக்குள்ள வந்த எல்லா அடிமானத்துக்கு சொந்தமான மானஸ்தரோட வீர வரலாற்றை குறித்து, அந்த மானமான மானத்தை குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்க கருத்துக்களை நீங்க கண்டிப்பா தாராளமா பதிவு பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு காணொலி நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.